கர்க்கடக மாதம் நடைபெறும் 5 நாள் பூஜைக்காக இப்போ சபரிமலை ஐயப்பன் கோவில் நடை திறக்கப்பட்டிருக்கு. கோவில் மேல் சாந்தி அருண்குமார் நம்பூதிரி அவர்கள் கோவில் நடைய திறந்து வச்சு தீபம் ஏத்தி இருக்காரு. 21ஆம் தேதி இரவு நடை அடைக்கப்படும் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. சபரிமலையில நிறை புத்தரிசி பூஜைக்காக 29ஆம் தேதி மறுபடியும் நடை திறக்கப்பட்டு 30ஆம் தேதி நிறை புத்தரிசி பூஜை நடைபெற இருக்கு. பூஜை முடிஞ்சதுக்கு அப்புறமா 30ஆம் தேதி நைட் அன்னைக்கு மறுபடியும் நடை வந்து அடைக்கப்பட்டு இருக்கு. இப்போ சபரிமலையில நல்ல மழை இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. சோ நடை திறக்கப்பட்டு சிறப்பா சாமிக்கு தீபாராதனை எல்லாம் காட்டி பூஜையும் பண்ணியிருக்காங்க. கூடியிருந்த பக்தர்கள் கரகோஷங்களை எழுப்பி சாமி தரிசனம் பண்ணியிருக்காங்க. இந்த வீடியோ பத்தின உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. மேலும் பல செய்திகளுக்கு இப்பவே பிஹைண்ட் வுட்ஸ ஃபாலோ பண்ணுங்க.